நிலவில் முதன் முதல் கால் வைத்தவர் யார் தெரியுமா? Neil Armstrong. இந்த கேள்வி பதில் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா? கேளுங்கள். எட்வின் சி ஆல்ட்ரின், இவர் நிலவுக்கு சென்ற விண்கலத்தின் பைலட். விமானப்படை அனுபவம், விண் நடை அனுபவமும் கொண்டவர் இவர். எனவே பைலட்டாக நியமிக்கப்பட்டார். இந்த எட்வின் சி ஆல்ட்ரினோடு கோ பைலட்டாக உடன் சென்றவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். விமானப்படை அனுபவமும் தைரிய குணமும் கொண்டவர் இவர். எனவே கோ பைலட்டாக நியமிக்கப்பட்டவர். திட்டமிட்டபடி விண்கலம் நிலவை அடைந்ததாம். அடைந்தவுடன் நாசாவில் இருந்து கட்டளை வேறு பிறப்பிக்கப்பட்டதாம். Pilot first. Pilot Aldrin கால் எடுத்து வைக்க தயாரானார். ஆனால் அடிமனதிலே அந்த கணத்திலே அடுத்தடுத்து அணிவகுத்து வந்தன தயக்கங்கள். முதன் முதலில் கால் எடுத்து வைக்கின்றோமே, அடியெடுத்து வைக்கின்றோமே, இடது காலை வைப்பதா வலது காலை வைப்பதா? புவி ஈர்ப்பு விசையற்ற இந்த இடத்தில் என்ன நடக்கும்? கால் வைக்கும் இடம் எப்படி இருக்கும்? ஒருவேளை புதை மணலாக இருந்து உள்ளே அது இழுத்து விட்டால், இல்லை எரிமணலாக இருந்து காலை சுட்டுவிட்டால்? இந்த தயக்கங்கள் எல்லாம் நிகழ்ந்தது மணிக்கணக்காக அல்ல, ஓரிரு நொடி துளிகளே. அதற்குள் நாசாவில் இருந்து பிறந்து விட்டது அடுத்த கட்டளை, கோ பைலட் நெக்ஸ்ட். கட்டளையை கேட்ட அடுத்த நொடியில் கோ பைலட் நீல் ஆம்ஸ்ட்ராங் காலடி எடுத்து வைத்து விட்டார். உலக வரலாறு ஆகி போனார். உலக வரலாறை இழந்து நின்றார் எட்வின் சி ஆல்ட்ரின். கோட்டையை கோட்டை விட ஒரு சில நொடி தயக்கமே போதும். தயக்கம் உனது தாய் மொழி என்றால் சாதனை உனது அயல் மொழியே. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் தோற்காமல் விட்டதில்லை. நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்பவர் அறிவிலி, அதை நேற்றே செய்து முடித்திருப்பார் அறிவாளி. அவருக்கு தூக்கமில்லை.